ஓம் சக்தி. அருளாளர்களே, அருள் சக்தி நிறைந்தவர்களே, ஆன்மீக பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு குழந்தைகளே, பேரளம் வெள்ளேரி தோப்பு தெருவில் எழுந்தருளிருக்கும் அருள்மிகு சமயபுரத்து மாரியம்மனின் அற்புதங்கள். அன்னையின் அபிஷேக திருநீரை ஒரு தேன்கரண்டி உள்ளுக்கருந்தினால் உடல் நிலை சரியில்லாத பக்தர்களுக்கு உடல் ஆரோக்கியம் கிட்டும். அது மட்டுமல்ல, அன்னையின் அருள் சிறப்போடு அருள் நிறைந்த திருநீரை உடலில் பூசிக்கொண்டால் எவ்வித வியாதியாக இருந்தாலும் நிவர்த்தியாகி சுபபோகமாக வாழ்வதற்கு அன்னை சமயபுர சக்தி அருள் கொடுத்து அருள் புரிவாள். Peralam Samayapurathu Maariyamman அருள் சிறப்பை அனைவர் அனைவரும் அறிய வேண்டும் என்பதற்காக இவ்வீடியோவை வெளியிட்டு உள்ளோம். தாங்கள் மற்றவர்களுக்கு இதை பகிர்ந்து அருள் சிறப்பை உய்ய வேண்டும் என்று அன்னையின் அருளோடு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம். பேரளம் சமயபுரத்தாளின் அருளே ஆனந்தத்தை தரும். அன்னையின் அருள் பெருக்கமே ஆனந்தம் தரும். இறையருளே இன்பமயமாக்கும். ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம்.